அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இறுதி காலகட்டங்களில் இறுதி யுத்தம் இடம்பெறுகின்ற போது விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை காப்பாற்றியது அல்லது அவரை தப்ப வைப்பதற்கு முயற்சி செய்தது மஹிந்த ராஜபக்ச தான். அது மாத்திரமல்லாமல் யுத்தத்திற்கு பணம் கொடுத்ததும், விடுதலை புலிகள் ஆயுதம் வாங்குவதற்கு பணம் கொடுத்ததும் மஹிந்த ராஜபக்ச தான். எனவே ஒருபோதும் விடுதலை புலிகள் மஹிந்த ராஜபக்சவை இலக்கு வைக்கப் போவதும் இல்லை, தாக்குதல் நடத்தப் போவதும் இல்லை. இருவருமே நண்பர்களாகத்தான் இருந்தார்கள். எனவே தங்களுக்கு இருந்த உயிராபத்துகள் கூட, அதாவது சரத் பொன்சேகா என்ற நபர் குறிப்பிட்டிருக்கிறார், தனக்கு இருந்த உயிராபத்துகள் கூட இந்த மஹிந்த ராஜபக்சக்களுக்கு இல்லை, அதாவது ராஜபக்சக்களுக்கு இல்லை என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனால் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு குறைக்கப்பட்டது சரிதான். மேலும் பாதுகாப்பையும் குறைத்து முப்பது பேராக அவருடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த சரத் பொன்சேகா தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது பல நாட்களாகவே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்ட விடயம் சார்ந்து விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது. அதுவும் அனுர தரப்பை கடுமையாக விமர்சித்து வருகின்றார்கள். ஆனாலும் இதில் மிக முக்கியமான விடயம், பேசுபொருளாக இருக்கிற விடயம் என்றால் இந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு குறைத்த விடயம்தான். அதுவும் நூற்றி எழுபது பேராக இருந்ததை வெறும் அறுபது பேராக குறைத்து விட்டார்கள். இராணுவத்தினரை எடுத்துவிட்டு வெறும் போலீசாரை மட்டும்தான் பாதுகாப்புக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் விமர்சனம் எழுந்து வருகின்றது. விடுதலை புலிகள் இந்த மஹிந்த ராஜபக்சவை கொல்லலாம் அல்லது I S I S தீவிரவாதிகள் ரோன் தாக்குதலை நடத்தலாம் என்ற அடிப்படையிலே மிக பெரும் கட்டுக்கதைகளை எல்லாம் பரப்பி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது எதற்குமே அசராத அனுர தரப்பு குறிப்பிட்டு வருகின்றது, இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பு என்பது மிக மிக இறுக்கமாகத்தான் இருக்கின்றது. எந்தவித ஆபத்தும் இல்லை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு என்ற விடயத்தை நாங்கள் புலனாய்வு தகவலினூடாக அறிந்து கொண்டதன் பின்னர் தான் இந்த பாதுகாப்பு குறைக்கின்ற வேலை திட்டத்தையே நாங்கள் செய்திருந்தோம். எனவே இந்த பாதுகாப்பு குறைத்தது சரிதான், மேலும் பாதுகாப்பை குறைக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள் அனுர தரப்பு. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இலங்கையுடைய முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த இந்த சரத் பொன்சேகா வாய் திறந்திருக்கின்றார். இவர் பலதரப்பட்ட திடுக்கிடும் உண்மைகளை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சரத் பொன்சேகா குறிப்பிடுகின்ற போது இந்த யுத்தத்தை நடத்தியது வெறுமனே ராஜபக்சக்கள் அல்ல, அதுவும் மஹிந்த ராஜபக்ச அல்ல, மாறாக நாங்களும் தான் சேர்ந்து இந்த யுத்தத்தை நடத்தியிருந்தோம். இந்த இறுதி யுத்தத்தின் போது இறுதி நாட்கள் வெறும் ஒரு மூன்று மாதங்கள் இருக்கின்ற போது திடீரென போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவித்தார். போர் நிறுத்தத்தை அறிவி போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்தார் மஹிந்த ராஜபக்ச. இதனுடைய ஒரு நோக்கம் விடுதலை புலிகளின் தலைவர்களை தப்ப வைப்பதாகவே இருந்ததை ஒழிய இதனால் இராணுவமும் பின்வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தாங்கள் கனமு களமுனையிலே போரை நடத்துகின்ற போது இந்த விடுதலை புலிகளோடு அவர் நெருக்கமான தொடர்பிலே தான் இருந்தார் மஹிந்த ராஜபக்ச என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் முன்னாள் இராணுவ தளபதியான சரத் பொன்சேகா. அதோடு இந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று வருகின்ற போது அவருடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை நான் போரை விரும்பவில்லை, விடுதலை புலிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரப் போகின்றேன், சமாதானமான நாட்டை உருவாக்கப் போகின்றேன் என்று வந்திருந்த மஹிந்த ராஜபக்ச பின்னர் அவருடைய வழி மாறி இருந்தது. விடுதலை புலிகளோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி இருந்தார், விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வாங்குவதற்கு பணத்தை கொடுத்திருந்தார் என்ற அடிப்படையிலே பிதட்டி தள்ளி இருக்கின்றார் இந்த முன்னாள் ராணுவ தளபதியாக இருக்கின்ற இந்த சரத் பொன்சேகா. அதோடு அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ராணுவ தலைமை செயலகத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வந்திருந்தார்கள், எனவே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தல் முடிந்தவுடன் தனக்கு இருந்த பாதுகாப்புகள் அத்தனையுமே இல்லாமல் செய்யப்பட்டிருந்தது. இதிலே மிக முக்கியமாக தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு இலக்காகி இருந்தார் முன்னாள் ராணுவ தளபதி அந்த சரத் பொன்சேகா. எனவே அதை சுட்டி காட்டியிருக்கின்றார். தனக்குத்தான் உயிராபத்து இருந்ததை ஒழிய விடுதலை புலிகள் ஒருபோதும் மஹிந்த ராஜபக்சவை கொல்வதற்கு முயலவில்லை. அப்படி முயற்சித்திருந்தால் அவர்கள் செய்திருப்பார்கள். ஆனால் நெருங்கிய தொடர்பிலே மஹிந்த ராஜபக்ச அவரோடு அவர்களோடு இருந்ததனால் அவர்கள் அந்த வேலையை செய்யவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த சரத் பொன்சேகா. ஆனால் தங்களுக்கு உயிராபத்து இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கால பகுதியிலே தேர்தல் முடிந்தவுடன் தங்களுக்கு இருந்த பாதுகாப்புகளை விலத்தி விட்டார்கள். தான் கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்ததாகவும் அங்கே அடைக்கப்படுகின்ற போது விடுதலை புலி முன்னாள் உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள் என்றும் அப்போது கூட தனக்கு விசேடமான பாதுகாப்புகள் வழங்கவில்லை. அத்தோடு தான் இந்த வழக்கு சார்ந்து நீதிமன்றம் செல்கின்ற போது நீதிமன்றத்திலே கூட தன்னை தன்னை கொல்வதற்கு வந்திருந்த ஒரு விடுதலை புலி உறுப்பினரும் தானும் ஒரே பகுதியிலே அமர்ந்திருந்ததாகவும் அப்போது கூட தனக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே விடுதலை புலிகள் ஒருபோதும் ராஜபக்சக்களை கொல்ல நினைக்கவில்லை. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவை விடுதலை புலிகள் கொல்ல நினைக்கவில்லை. அவர்களோடு இவர்கள் நெருங்கிய நட்பிலே தான் இருந்தார்கள் என்றும் மஹிந்த ராஜபக்ச பல உதவிகளை விடுதலை புலிகளுக்கு செய்திருக்கின்றார் என்றும் இறுதியிலே புலிகளின் தலைவர்கள் வெளியேறுவதற்கு காரணமாகவும் அவர் இருந்தார் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்தானது அதிகமாக இப்போது பேசப்பட்டு வருகின்றது. இவருடைய கருத்து விடுதலை புலிகளின் தலைவர்கள் இறுதியிலே வெளியேறுவதற்கு மஹிந்த காரணமாக இருந்தார் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். அது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்ச விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தார் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார். எனவே இந்த விடயங்களினால் கொஞ்சம் குதர்க்கமான நிலைதான் நிலவி வருகின்றது. காரணம், பல நாட்களாக விடுதலை புலிகள் அமைப்பு சார்ந்த யாருமே, தலைமையிலிருந்து யாருமே உயிரோடு இல்லை என்பதை இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டு வருகின்றது. இதை கூட முன்னொரு காலத்திலே குறிப்பிட்டவர் தான் சரத் பொன்சேகா, அவர்கள் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என்பதை. ஆனால் இப்போது இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். அல்லது அவர் தெரியாமல் பிதட்டுகின்றாரோ என்ற விடயமும் இப்போது பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஒருவேளை மூன்று மாதங்களுக்கு முன்னர், அதாவது இறுதி யுத்தம் இடம்பெறுவதற்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது மூன்று மாதங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர்களை வெளியேற்றுவதற்காக போர் நிறுத்தத்தை செய்திருந்தார் என்ற ஒரு ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார், ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் இந்த முன்னாள் ராணுவ தளபதியான சரத் பொன்சேகா. இப்போது இந்த விடயம் தான் பேசப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்ச ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது எங்களுடைய காலம் முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதீர்கள். அதாவது கொஞ்சம் காரசாரமாகத்தான் இந்த பதிவை அவர் இட்டிருக்கின்றார். எங்களுடைய காலம் முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதீர்கள், ராஜபக்சக்கள் ஆட்சி முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதீர்கள், அவ்வளவுதான் ராஜபக்சக்கள் என்று நினைத்து விடாதீர்கள், நாங்கள் மீண்டும் வருவோம், மீண்டும் வந்து ஆட்சியை பிடிப்போம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய அறைகூவலை விடுத்திருக்கின்றார் இந்த மஹிந்த ராஜபக்ச. மீண்டும் மொட்டு மலர்ந்தே ஆகும் என்பதை இந்த மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய அறைகூவலாக விடுத்திருக்கின்றார். மீண்டும் நாங்கள் ஆட்சி பீடம் ஏறுவோம், மக்கள் ஆணை எங்களுக்கு இருக்கின்றது, மக்களிடம் போலியான கருத்துக்களை முன்வைத்து ஆட்சிக்கு வந்தவர்களை மக்கள் புறக்கணிக்கின்ற காலம் வரும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. எனவே நான் எங்களுக்கு, அதாவது வடிவேல் சொல்வதை போன்று எங்களுக்கு எண்டே கிடையாது என்று சொல்வதை போன்று இப்போது மஹிந்த ராஜபக்சவும் அதே பாணியில் சொல்லி இருக்கின்றார். நாங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்போம் என்பதை சொல்லியிருக்கின்றார். ஆனாலும் இன்னும் ஒரு பக்கம் பார்க்கின்ற போது அனுரதரப்பால் மஹிந்த நோக்கி இப்போது மிக கூர்மையான ஆயுதங்கள் தீட்டப்பட்டு வருகின்றது. அந்த ஆயுதங்கள் அத்தனையுமே இப்போது இறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதான் மிக முக்கியமான விடயம். அதான் மிக மிக முக்கியமான வழக்குகள். எல்லோருக்கும் தெரியும், இந்த பாரடைஸ், பனாமா, இந்த பண்டோரா என்று சொல்லப்படுகின்ற ஆவணங்கள் வெளியாகியிருந்த, இந்த விக்கிலீக்ஸ் போன்ற ஆவணங்கள் வெளியாகியிருந்து அதிலே இலங்கை சார்ந்தவர்கள் இலங்கைக்கு வெளியே சொத்து குவித்திருக்கின்றார்கள், இலங்கையினுடைய சொத்தை என்ற அடிப்படையிலே ஒரு நூறு பேருக்கும் அதிகமான பெயர்கள் வந்திருந்தது. அதில் ராஜபக்சர்களுடைய பினாமிகளும் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தான் ருவாண்டா, சிலி இந்த சிலி போன்ற நாடுகளிலே இலங்கையினுடைய பணம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே தேர்தலுக்கு முன்னர் இந்த இப்போதைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயத்தை இப்போது கையிலே எடுத்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. அதோடு மிக முக்கியமான வழக்குகள், இந்த எக்னலிகோட வழக்கு கூட நேற்று ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது நேற்றைய தினம் எக்னலிகோட கொல்லப்பட்டு விட்டார், மட்டக்களப்பினுடைய எருமை தீவிலே புதைக்கப்பட்டு விட்டார். ராணுவ தள ராணுவ குறிப்பாக செயலாளர், பாதுகாப்பு செயலாளரின் உத்தரவின் பேரிலே தான் செய்தோம் என்று ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி, அதாவது கடற்படை சிப்பாய் சிப்பாய் ஒருவர் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். பிரியசாந்த என்ற கடற்படை சிப்பாய். இந்த விடயமும் அவர்களுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்கும் இறுதி செய்யப்பட்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகின்றது. மிக விரைவிலே அது வெளிவரப் போகின்றது. தாஜுதீன் கொலை வழக்கும் இறுதி செய்யப்பட்டு விட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த எக்னலிகொட வழக்கு அது இன்னொரு புறம், இன்னொரு இன்னொரு புறம் லசந்த விக்ரமதுங்க வழக்கும் இப்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற போது அத்தனை வழக்குகளுமே அந்த காலகட்டத்திலே ஆட்சியில் இருந்த ராஜபக்சக்கள் மீது, குறிப்பாக கோட்டா, பெசில், மஹிந்த ராஜபக்சக்களை இப்போது கைது செய்வதற்கு, அல்லது அவர்கள் மீதுதான் இப்போது முழு பழியும் அல்லது முழு குற்றம் செய்தவர்கள் மீது முழு முழுமையான விசாரணைகள் மேற்கொள்வதற்கு இப்போது தயாராகி வருகின்றார்கள். எனவே இப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் தாமரை மொட்டு மலரும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. எனவே இந்த விடயமும் கவனத்தை ஈர்த்த விடயமாகவே இருக்கின்றது. எனவே பாதுகாப்பு குறைத்து விட்டார்கள், இதனால் அவரை கொல்லப் போகின்றார்கள் என்ற ஒரு தரப்பும் இப்போது முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த இந்த சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கின்றார், விடுதலை புலிகள் ஒன்றும் மஹிந்தவை கொல்லப் போவதில்லை, அப்படி கொல்வதாக இருந்தால் அவர்கள் அன்றே கொண்டிருப்பார்கள், மாறாக மஹிந்தவோடு நெருங்கிய நட்பு வட்டாரத்திலே தான் அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.